Hi friends, welcome to Sree Singaravelan Study Tricks. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லோரும் குரூப் டூ எக்ஸாமுக்கு நல்லா படிச்சிட்ருப்பீங்க. ஸோ ஒரு சின்ன ரிவிஷன் மாதிரி நம்ம சிக்ஸ்த்து தமிழ் முதல் பருவம், அதாவது ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய இந்த கவிதை பேழை இதெல்லாம் என்னென்னு பார்த்துடலாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சிடலாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் ஃபஸ்ட்டு டேர்மில் இன்பத்தமிழ் அப்படின்ற ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு இந்த இன்பத்தமிழை வந்து யார் வந்து எழுதுனா அப்படின்னு பார்த்தா பாரதிதாசன் அவர் தாங்க எழுதியிருக்கிறாரு. அப்புறம் இந்த இன்பத்தமிழில் வந்து எதை பற்றி சொல்லுது, எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தா நம்மளோட தமிழ், நம்மளுடைய தமிழை பற்றி தாங்க பேசுது. தமிழ் மொழியை வந்து சிறப்பித்து பேசியிருக்கிறார். அப்படி இதில் வந்து இந்த பாடல் வரிகள் வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா, தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர், தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர், தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல், தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்குச் சுடர் தந்த தேன், தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள் அப்படின்றது தாங்க இந்த பாடல் இருக்குது. அடுத்து இதில் வந்து நம்ம என்ன பார்க்கணுன்னா, சொல்லும் பொருளுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிருமித்த அப்படின்றதுக்கான பொருள் வந்து உருவாக்கிய, விளைவு அப்படின்றதுக்கான பொருள் வந்து வளர்ச்சி, சமூகம் அதுக்கான பொருள் வந்து மக்கள் குழு, அப்புறம் அசதி அதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தா சோர்வுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நூல்வெளி பார்த்துடலாங்க. பாரதிதாசனை பற்றி என்னன்னு பார்த்துடலாம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னென்னா சுப்புரத்தினம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னென்னா சுப்புரத்தினம். அடுத்தது இவர் என்னென்ன கவிதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. அடுத்து இவருக்கு சூட்டக்கூடிய சிறப்பு சிறப்பு பெயர்கள் என்னன்னு பார்க்கலாம். என்னன்னு பார்த்தா புரட்சி கவி பாவேந்தர். அதுக்கடுத்து பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடம் வந்து இப்போ நான் சொன்ன வரிகளில் தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்து என்ன பார்க்க போனால் தமிழ் கும்மிங்க. தமிழ் கும்மி யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தா பாவலரேறு பெருஞ்சித்திரனாங்க. இந்த தமிழ் கும்மி பாடலில் வந்து எதை பற்றி பேசி பேசியிருப்பாங்கன்னா, கூட்டமாக கூடி கும்மி அடித்து பாடி ஆடுவது மகிழ்ச்சியான அனுபவம். அதாவது குறிப்பிட்ட வந்து ஒரு பெண்கள் வந்து கூட்டமாக கூடி கும்மி அடித்து ஒரு பாட்டு பாடுறதை பற்றி மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இதில் வந்து சொல்லும் பொருளும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல் கோள், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, மேதினி அப்படின்னா உலகம், உள்ளப்பூட்டு அப்படின்னா உள்ளத்தின் அறியாமை அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க.
அடுத்து நூல்வெளி பார்க்கலாங்க. பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தா மாணிக்கம். அடுத்து இவர் என்னென்னலாம் இயற்றியிருக்கிறாரு, நூல்களை வந்து இயற்றியுள்ளார்னு பார்த்தலாங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவியக்குத்து, நூறாசிரியம் இதெல்லாம் இவர் இயற்றிய நூல்கள்ங்க. அடுத்து இவர் சில இதழ்களை வந்து நடத்தியிருக்கிறாரு. என்னென்ன இதழ் அப்படின்னு பார்த்தா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் இந்த மூன்று இதழ்களையும் இவர் நடத்தியிருக்கிறாரு. அடுத்து தனித்தமிழையும் தமிழுணர்வையும் பரப்பிய பாவலர் இவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்ம இந்த பாடப்பகுதி எந்த நூலிலிருந்து எடுத்து எடுத்திருக்கிறாங்கன்னு பார்த்தா கனிச்சாறு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளதுன்னு பார்த்தா எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது வந்து தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது இதில் இந்த தமிழ் கும்மி அப்படின்ற ஒரு கவிதை பேழைக்கு பின்னாடி கற்பவை கற்ற பின் ஒரு இதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க, வாணிதாசன் பாடிய வந்து பாடல் ஒன்று சொல்லியிருக்காங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்குறாங்க. சரிங்க, நம்ம அடுத்து போகலாங்களா? அடுத்து பார்க்க போகிறது உரைநடைங்க. இந்த உரைநடையில் வந்து வளர்த்தமிழை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வளர்த்தமிழில் எது எதில் ரொம்ப ஹைலைட்டடான முக்கியமான விஷயம் மட்டும் பார்த்தலாம். உலகில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குதாங்க. அடுத்தது தமிழ் மொழியை செ தமிழ் மொழியானது செம்மொழியாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாரதியார் வந்து சொன்ன விஷயங்களை பார்க்கலாங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அடுத்து தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தா தொல்காப்பியம் தாங்க நமக்கு தமிழ்லேயே ரொம்ப பழமையான நூல். அடுத்தது தமிழ் எழுத்துக்கள் வந்து பெரும்பாலும் நமக்கு வலஞ்சுழி எழுத்துக்களாக தான் வரும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான கொஷின். அந்த வலஞ்சுழி எழுத்து எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தா ஆ, ஏ, ஔ, நா, நா இதெல்லாம் வலஞ்சுழி எழுத்துக்களுக்கான எடுத்துக்காட்டுங்க. அடுத்து இடஞ்சுழி எழுத்துக்களுக்கான எடுத்துக்காட்டுகள் என்னன்னு பார்த்தா டா, யா, ழா இதெல்லாம் இடஞ்சுழி எழுத்துக்களுக்கான எடுத்துக்காட்டுங்க. நெக்ஸ்ட்டு தெரிந்து தெளி ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. தமிழ் அப்படின்ற வார்த்தை எதில் மொத மொத வந்துச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. தொல்காப்பியத்தில் வந்திருக்கு. அதனுடைய பாடல் வரி என்னென்னு பார்த்தா தமிழன் கிளவியும் அதனோரற்ற அப்படின்றது தான் பாடல் வரி. அடுத்து தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தை எதில் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். இது என்ன பாடல் மேற்கோள்னா இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படின்றதுங்க.
அடுத்து தமிழன் அப்படின்ற ஒரு வார்த்தை எதில் வருதுன்னா அப்பர் தேவாரங்க. இதனுடைய மேற்கோள் வரிகள் என்னன்னு பார்த்தா தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. அடுத்தது பார்த்தா பூவோட ஏழு நிலைகளை பற்றி பேசியிருக்கிறாங்க. என்னென்ன நிலை அது? அரும்பு, முட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல், இதெல்லாம் வந்து ஏழு வகைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து தெரிந்து தெளிவும்னு சொல்லிட்டு தாவர இலை பெயர்கள் சொல்லியிருக்காங்க. ஆல், அரசு, மா, பலா, வாழை இதெல்லாம் இலைன்னு சொல்லுவாங்க. அகத்தி, பசலை, முருங்கை இதெல்லாம் கீரைன்னு சொல்லுவாங்க. அருகு, கோரை இதை வந்து புல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெல், வரகு இதை தாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மல்லியை வந்து தலை அப்படின்னு சொல்லுவாங்க. சப்பாத்தி கள்ளி, தாழை இதை வந்து மடல்னு சொல்லுவாங்க. கரும்பு, நாணல் இது ரெண்டுத்தையும் தோகைன்னு சொல்லுவாங்க. பனை, தென்னை இதை வந்து ஓலைன்னு சொல்லுவாங்க. கமுகு, பாக்கு இதை வந்து கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து கற்பவை கற்ற பின் பின்னாடி என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அறிவுமதி அப்படின்றவங்க வந்து பிறந்தநாள் வாழ்த்து ஒன்று பாண்டியதாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கான கொடுத்துருக்குறாங்க. இந்த இயல் ஒன்றில் அடுத்து வந்து க கனவு பலித்தது அப்படின்ற வந்து ஒரு கடிதம் வந்து எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து சில ஹைலைன்ஸ் மட்டும் சொல்லி சொல்லி முடிச்சிடுறாங்க. நிலம், தீ, நீர், வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இதை சொன்னது வந்து தொல்காப்பியம்ங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி இதை சொன்னது கார் நாற்பதுங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு இதை சொன்னது வந்து பதிற்று பத்துங்க. கோட்சுரா எரிந்தெனச் சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் இதை சொன்னது நற்றிணைங்க. அதுக்கு அடுத்தது திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் இதை சொன்னது திருவள்ளுவ மாலைங்க. சரிங்க. அதுக்கு அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா தமிழ் மொழியில் வந்து இலக்கண வகைகள் எத்தனை இருக்குன்னு கேட்பாங்க. ஐந்து இருக்குதுன்னு சொல்லிக்கலாங்க. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து நம்ம மாத்திரை, மாத்திரைனா என் என்ன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மாத்திரை அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நொடிக்கவோ ஆகும் கால அளவாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதாங்க. இந்த இயல் ஒன்று வந்து ரொம்ப சிம்பிளாக பார்த்தாச்சு. இது வந்து ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காக தாங்க போட்டிருக்கேன். மேலும் இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் வேணும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. Thanks for வாட்சிங்க.